ஏக இறைவனுக்கே புகழ் அனைத்தும் என்று கூறியவனாக, ஒரு சண்டே ஜாலியாக விளையாடி இருக்கலாம், நிறைய ஊருக்கு போயிருக்கலாம், பிடிச்ச விஷயம் நிறைய செஞ்சுருக்கலாம். அதெல்லாம் தாண்டி நம்ம வந்திருக்கிறோம். வரக்கூடிய இடத்துலையும் ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. எதை பற்றி பேசுகிறாங்க? கல்வியை பற்றி தான் பேசுகிறாங்க. படிடா படிடா படிடான்னு சொல்லக்கூடிய வார்த்தை என்பது சின்ன வயசுலேருந்தே காதில் ஒலிச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஒலிக்காதவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்ப அரிது. கல்வியை சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் நல்லா படிங்க, நல்லா படித்தா நல்லா சம்பாதிக்கலாம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். யாருக்காவது இது நான் கேள்விப்பட்டதே இல்லைன்னு யாராவது இருக்கீங்களா? வாய்ப்பே இல்லை. நல்லா படி, நல்லா சம்பாதிக்கலாம், நல்ல இடத்துல இருக்கிறான், சிரமப்பட வேண்டாம், இதெல்லாம் நமக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய படிப்பினை தான். சரி பாய், நான் படிக்கிறேன். படிக்கும்போது நிறைய சிரமங்கள் வருது, இதெல்லாம் எனக்கு தெரியும் தான். நானாக படிக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன், படிப்பு வர மாட்டேங்குது, வராத படிப்பை வாவானா எப்படி வரும்? நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, இன்றைக்கி படிக்கிறேன், கரெக்டாக எல்லாமே ஞாபகம் இருக்குது. எக்ஸாமில் உட்காரும்போது யாரோ ஒரு தண்ணியை போட்டு என் பிரெயினை கழுவுனது போல் சுத்தமாக மறந்துடுது பாய். இது இல்லாமல் இன்னொரு ஒரு அனுபவம் என்னன்னு கேட்டால், எக்ஸாம் முடிஞ்சு வெளியே வந்திருப்போம், உடனே அந்த ஃபார்ம்லாம் ஞாபகம் வரும். என்னடா இது, இவ்வளோ படித்தோம், கரெக்டாக தேவையான நேரத்தில் மட்டும் அது எப்படி காணாமல் போகுது, எதனால் இந்த விஷயங்கள்லாம் உருவாகுது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கலாம். சரி, படிப்புடைய முக்கியத்துவம் அதெல்லாம் ஒரு தனி டாபிக், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி கேட்டால், நில் கவனி படி அப்படின்னா ஃபோக்கஸ்டு ஸ்டடி. நாம் குறைஞ்ச நேரத்தில் எப்படி அதிகமான படிப்பை படிக்கலாம், ஒரு மணி நேரத்தில் மற்ற மக்கள் படிக்கிற ஒரு 4 மணி நேரத்தை எப்படி படிக்கலாம், இதனை வைத்து நிறைய ஆராய்ச்சிகள். உதாரணத்துக்கு நம்ம படிக்கக்கூடிய படிப்பு சமமாக நீங்கள் சொன்னால் புரிஞ்சுக்கும். நமக்கு ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருக்காங்க, சிலபஸை கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? சிலபஸை தாண்டி கொஸ்டின் வந்துட்டா என்ன பண்ணுவோம், என்ன பேர் சொல்லுவோம் கொஸ்டின் எக்ஸாமில்? அவுட் ஆஃப் சிலபஸ், சரியா? அவுட் ஆஃப் சிலபஸ் வந்துட்டா அவ்வளவு சந்தோஷம், எப்படியோ மார்க் வந்துடும்டா அப்பா, 10 மார்க் கொஸ்டின் வேறு, அஜ்ஜோ வந்துருச்சே மிஸ், கேள்விப்பட்டீங்களா, டீச்சர் கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பிப்போம். இந்த அவுட் ஆஃப் சிலபஸ்ன்ற கண்டெக்ஸ்ட் தான் உண்மையான கல்வியை தரும். அதாவது ஆராய்ச்சி போகிறீங்க, இல்லை ஏதாவது பெரிய படிப்புக்கு போகிறீங்க, அந்த இடத்துல எது உங்களுக்கு பெரிய உதவியை செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டால், அவுட் ஆஃப் கண்டெக்ஸ்ட் நீங்கள் படிக்காத ஒரு விஷயத்தை தான் நிறைய சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை யார் அதிகமாக கிராக் பண்ணுறாங்க, யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம சொல்லப்படக்கூடிய அந்த ஃபோக்கஸ்டு ஸ்டடியான மக்கள் தான். எவ்வளவு கவனத்தோடு உங்களால் படிக்க முடியுது. ஆராய்ச்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரீசர்ச் பேப்பர், ஜேர்னல் பேப்பர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனை பேருக்கு இந்த வார்த்தைகள் தெரியும்? கை மட்டும் தூக்குங்களேன். ரீசர்ச் பேப்பர், ஜேர்னல் பேப்பர்ஸ், ஆராய்ச்சி கட்டுரைகள் சொல்லுவாங்க, சரியா? சயின்டிஃபிக் பேப்பர்ஸ். சரி, பேட்டன் பண்ணுறது, அதாவது பேட்டன்ட்னா என்னன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேட்டன்ட் என்றால் ஏதாவது புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சு, அந்த கண்டுபிடிச்சது நான் தான் பாவா கண்டுபிடிச்சேன், வேறு யாரும் செய்யலை அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுடைய பெயர் தான் பேட்டன்ட். அப்படி உங்களுடைய ப்ராஜெக்ட் ஏதாவது பெரிய அளவுல கொண்டு போனால் அது கோடீஸ்வரெல்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த பேட்டன் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த நுட்பத்தை தான் கையாள்வாங்க. இதை நம்மளுடைய படிப்புக்கு என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதே தான் கேட்க போகிறாங்க. அதை தாண்டி ஒரு கொஸ்டின் வந்தால் நம்ம போராட்டம் ஆர்ப்பாட்டம் அளவில் இறங்கிடுவோம் இல்லையா? இந்த படிப்புக்கு ரொம்ப ஈஸியாக நடைமுறைப்படுத்தி உங்களால் படிக்க முடியும். படித்த படிப்பு மறக்காமல் எப்படி நம்ம கொண்டு போகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டால் இதையே கஷ்டமாக ஃபீல் பண்ணுறோம். நேற்று படித்தது காலையில் மறக்குது. ஆனால் அதுவே வானிலை ஆய்வாளர் வந்துட்டு 2 நாள் கழித்து மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்கூல் லீவா இல்லையா, காலேஜ் லீவா இல்லையான்னு பார்த்து பார்த்து அது ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறது நம்மளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷேர் பண்ணிட்டு அல்ஹம்துலில்லாஹ் டேய் பெரிய சாதனை பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சந்தோஷம் வரும். இது எப்படி ஞாபகம் இருக்குது, இது எப்படி மறக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தாலே அந்த படிப்புடைய வித்தியாசம் புரியும். படிப்பு மறக்குது, ஃப்ரெண்டுக்கு கொடுத்த ஒரு 100 ரூபா கடனு கரெக்டாக ஞாபகம் இருக்குது, கரெக்டாக லீவு எப்போ கரெக்டாக ஞாபகம் இருக்குது இல்லையா? எப்போ லீவ் ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, அப்படி சந்தோஷ நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா சோதனையான நாள் ஆகிட்டீங்களடா அப்படின்னு எக்ஸாம் முடிகிற நாள். இப்போ இந்த விஷயத்தை கரெக்டாக கையாண்டுட்டோம்னா நம்மளால் படிக்கக்கூடிய விஷயத்தை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் 90%க்கும் மேலே, சரியா, 100 பேரில் 90% மேலே சமீபத்திய ஆராய்ச்சி செல்ஃபோனுடைய பயன்பாட்டினால ஃபோக்கஸ்டாக அவங்களால படிக்க முடியலை அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு தகவலாக நம்ம பார்க்குறோம். ஃபோக்கஸ்டுனா என்ன அப்படின்னு பார்த்தா செல்ஃபோனில் பார்க்குறீங்க, ஷார்ட்ஸே ஷார்ட்டாக பார்க்குறோம், கரெக்டாக? ரீல்ஸை தட்டி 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 அதை தேய்ச்சி தேய்ச்சி டச் எடுத்து பார்த்தீங்கன்னா தேய்ச்ச இடம் மட்டும் நல்லா க்ளீனாக அந்த டச்சே கழிஞ்சு போயிருக்கும், பார்த்துருக்கீங்கள? அந்த அளவுக்கு நம்ம ரீல்ஸ் எல்லாம் தட்டி தட்டி விட்டு பார்க்குறோம். இப்போ இந்த ரீல்ஸை தயாரிங்க கண்டென்ட் கிரியேட்டர், அந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, பைத்தியம் மாதிரி அவங்க பின்னாடிலாம் நம்ம மக்கள் போகிறத நம்ம பார்க்குறோம். அப்படியான மக்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஷார்ட்ஸ் எவ்வளோ டியூரேஷன் யாருக்கு தெரியும்? எவ்வளோ? 60 செகண்ட்ஸ். யூடியூப் எதை தெரியுமா வைரல் ஆக்கும்? இன்ஸ்டாகிராம் எதை தெரியுமா வைரல் ஆக்கும்? எல்லாரும் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, கடைசியில் ஒன்று சொல்ல போகிறேன், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு 4 விஷயம் இருக்குது, இதை மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடலாம். கடைசி பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக நடைமுறைனாலே போதும், அதை கடைசி வரைக்கும் பாருங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னு கேட்டால் யூடியூப் எந்த வீடியோ வைரல் ஆக்கும்னு சொல்லி கேட்டால் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு லைக்கு கமெண்ட் ஷேர் நீங்கள் பண்ணீங்க, எல்லாருமே பண்ணாங்கன்னா அதை வைரல் ஆக்கிரும். ஒரே வீடியோ 2-3 தடவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதை வைரல் ஆக்கும். அதனால் கண்டென்ட் கிரியேட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இவனை ஒவ்வொரு செகண்டும் உட்கார வைக்கணும், ஒவ்வொரு செகண்டும் அவனை அடுத்த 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 அப்படின்னு காமிக்க வைக்கணும். நல்ல ஃபோக்கஸே இல்லாமல் ஒரு வீடியோ வச்சு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, பார்த்துருக்கியா? ஃபோக்கஸே இல்லாமல் இருக்கும், என்னடா காமிக்க போற அப்படின்னு தோணும் பார்த்தியா? ஒவ்வொரு செகண்டும் அவ்வளோ ஆர்வம் ஊட்டக்கூடிய ஒரு வகையில் அந்த 60 செகண்ட் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கடைசி வரைக்கும் நம்மளும் போகிறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை எப்படியாவது கவனிக்க வைக்கணும், உன்னை எப்படியாவது ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும், கடைசி வரைக்கும் நீ தட்டி விட்டேன்னு வச்சுக்கோவேன், ஒரு வீடியோவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு. ஒரு வீடியோ நான் தயாரித்து போடுறேன், நீ அந்த வீடியோ உனக்கு ஃபீடில் வருது, அந்த ஃபீடை நீ தட்டி விட்ட ஃபுல்லாக பார்க்காம அப்படின்னா அந்த வீடியோ டவுன் ஆயிரும், வைரல் ஆகாது.
அப்போ இவன் என்ன பண்றான், நான் உன்னை எப்படி பார்க்க வைக்கலாம், இந்தாப்பா கடைசி வரைக்கும் பாரு, உனக்கு கிஃப்ட் தரேன், உனக்கு ஒரு கிவ் அவே தரேன், உனக்கு இது தரேன் அதை தரேன்னு சொல்லி உன்னை பார்க்க வைக்கிறான். இவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் உழைக்கக்கூடிய அந்த டைம், உங்களுடைய டைம் எவ்வளோ டைம்னு சொன்னேன், ஒரு ஷார்ட்ஸுடைய டியூரேஷன் எவ்வளவு? 60 செகண்ட்ஸ். ஒரு மணி நேரம் வாத்தியார் உட்காந்து A plus B whole square அப்படின்னு எடுத்தாங்கன்னா கவனிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. புரிஞ்சுக்கிறீங்களா வித்தியாசம்? நம்ம டைம் பூரா இதில் போகிறதுனால 90% நம்மளுடைய படிப்புடைய கவனங்கள், நம்ம படிக்க முடியாத விஷயங்கள் மறக்குது அப்படின்னா காரணம் செல்ஃபோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபிசிக்கலான ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஃபிசிக்கலான ஆக்டிவிட்டியில் இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டால், நம்ம ஓடுறோன்னு வைங்களேன், ஓடி முடித்த பிறகு மனசுக்குள்ளே இருக்க அந்த ஹார்ட் பீட் மட்டும் தான் கேட்கும். கவனிச்சிருக்கீங்களா? ஃபுல் மசில்ஸ் ஒர்க் ஆகும். செல்ஃபோனை பார்த்தீங்கன்னா எந்த மசில் ஒர்க் ஆகும் சொல்லியிருக்கேன், பார்த்துடலாம். செல்ஃபோன் பார்க்குறீங்க, ரீல்ஸ் பார்க்குறீங்க, கேம் விளையாடுறீங்க, ஏதோ ஒரு ஆனிமே பார்க்குறீங்க. இப்போ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், இவ்வளவு கண்டென்ட் நீங்கள் பார்த்தாகணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய கண்டென்ட்லேருந்து எடுத்து பார்க்குறோம், கவனிக்கக்கூடிய விஷயங்கள்ல அவ்வளவு மாற்றம். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த விஷயங்கள் அப்படி நம்மளை டைவர்ட் பண்ணி ஒரே ஃபோக்கஸை கொடுக்குது. இந்த மாதிரியான ஷார்ட்ஸு கேம்ஸ்லாம் விளையாடும் போது பிரெயின் மட்டும்தான் வேலை செய்யுது. தூங்கும்போது குழந்தைங்கள்லாம் ஸ்வைப் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கீங்கல்ல, பிரெயின் மட்டும்தான் ஆக்டிவ் ஆகுது, ஃபுல் மசில்ஸும் டெட் ஆகிட்டு இருக்கு. நம்மளுடைய கை கால் எல்லாமே எந்த வேலையும் கிடையாது, பிரெயின் இந்த ஃபிங்கர்ஸ் மட்டும்தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு நம்மளுடைய எல்லா வேலைகளும். இப்படி நம்ம பார்க்கும் பொழுது வேற எந்த ஃபோக்கஸ்லையும் நம்ம மைண்டு போகிறது கிடையாது. நிறைய பேர் சிரமப்படுறாங்க, படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. நிறைய மாணவர்கள் நேரடியாக வந்து கூட கேட்டிருக்கிறாங்க, ஆனால் உண்மையாகவே நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியல, 10 நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியல, செல்ஃபோன் எடுத்து ரீல்ஸ் பார்த்துடுறேன், நோட்டிஃபிகேஷன் பார்த்துடுறேன், 10 நிமிஷத்துக்கு மேலே என்னால் ஒரு விஷயத்தில் சரியாக செய்ய முடியலை, டிவியை 2 செகண்டுக்கு சேனல் மாற்றிக்கிட்டே இருப்பேன் அப்படின்றது பெருமையாக நினைக்கிறவங்களாம் இருப்பாங்க. கரெக்டு தானே? பார்க்க முடியாமல் மாற்றிக்கிட்டே இருப்போம், அடுத்த என்ன அடுத்த என்ன அடுத்த என்ன மாற்றிக்கிட்டே இருப்போம். கரெக்டாக? இது என்னன்னு கேட்டால் நம்ம பெரிய ஒரு அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. நம்மளால் ஒரு விஷயத்தை கவனிக்க முடியலன்றது அர்த்தம். ஒரு விஷயத்தை நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியல. அப்போ டிவியவே உங்களால் ஒரு சில சேனல் பார்க்க முடியலை அப்படின்னா படிப்பை எப்படி பார்க்க முடியும், படிப்பை எப்படி புரிஞ்சிக்க முடியுன்றதை சிந்திச்சு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது என்ன? அதுக்குன்னு செல்போனே பார்க்கக்கூடாதா? பர்ஃபெக்டான கன்ஸ்ட்ரெயின்ட் யூஸ் ஆஃப் செல்போன்ஸ், சரியா? அது என்னன்றது நம்ம கடைசியில் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த செல்போனால படிப்பு இவ்வளோ பாதிக்கப்படுதுன்னா என்ன செய்யணும் அப்படின்றத நான் முதல்ல சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், செல்போன் பயன்படுத்துறீங்க அப்படின்னா பிரெயினுடைய யூசேஜ் 36% வரைக்கும் போகுது மேக்சிமம். இந்த ஃப்ரீ ஃபயரு, பப்ஜி இதெல்லாம் நீங்கள் விளையாடுறீங்கன்னா 36% வரைக்கும் போதும். நார்மலாக படிக்கிறீங்கன்னு வைங்களேன், யாருக்காவது தெரியுமா எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் பிரெயினை யூஸ் பண்ணுறோன்னு? யாருக்காவது தெரியுமா? ஒரு நார்மலான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரெயினுடைய யூசேஜுக்கு இன்னும் பர்ஃபெக்டான அளவுலாம் வரல, இப்போ இருக்கக்கூடிய கணக்கின் அடிப்படையில் சொல்கிறாங்க. யாருக்காவது தெரியுமா படிக்கும் பொழுது பிரெயின் எவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு? 2% தான்.
அப்போது பிரெயின் அவ்வளோ யூஸ் பண்ணிட்டு ஃபுல் கான்சென்ட்ரேஷன், ஃபுல் டோப்பமைன். நீங்கள் செல்ஃபோன் உட்காந்து பார்த்துட்டு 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 படிக்க போகிறேன், A plus B whole square, who is the father of our nation, கண்டிப்பாக மண்டையில் ஏறும்னு நினைக்கிறீங்க. இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம், மண்டையில் ஏறவே ஏறாது. அதுக்கு தான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. இதுக்கு பேர் வந்து பிரெயின் ட்ரெயின் அப்படின்றாங்க. பிரெயினை ட்ரெயின் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் சோஷியல் மீடியாக்கள்லாம் செய்யுது. அதில் ஃபர்ஸ்ட்டில் சொல்லப்படக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு சொல்லி கேட்டால், அந்த பிரெயின்லேருந்து டீக்ளட்டர் பண்ணணும். அதுக்கு செய்ய வேண்டிய வேலை 20 மினிட்ஸ் செல்ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்துட்டு படிக்க வாங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டா 20 மினிட்ஸ் செல்ஃபோன் யூஸ் பண்ணாமல் நீங்கள் படிக்க வாங்க. உங்களுக்குன்னு தனியான ஒரு படிப்புக்கான இடத்தை தேர்ந்தெடுங்க. சரியா? ஸ்டடி ஸ்பேஸ்ன்னு வாங்க. இப்போ என்ன சொல்லுவோம்னு சொல்லி கேட்டால், ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுறீங்கப்பா, சரியா? ரெண்டு பொருள் இருக்குது, ஒன்று கேரட்டு, ஒன்று டைரி மில்க். தம்பி நீங்கள் என்ன எடுப்பீங்க? டைரி மில்க் எடுப்பீங்க. எதுப்பா உடம்புக்கு நல்லது? கேரட்டு. இது யாருக்காவது மாற்று கருத்து சார் நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு யாராவது சொல்ல போகிறோமா? கிடையாது. ஆனால் எதை தான் சூஸ் பண்ணுவோம்? டைரி மில்கை தான் எடுப்போம். அந்த மாதிரி செல்ஃபோனையும் புக்கையும் பக்கத்தில் வச்சா எதப்பா எடுப்போம்? செல்ஃபோனை தான் எடுப்போம். இதில் யாருக்காவது டவுட் இருக்கா? அழகாக அதை தான் எடுத்துகிட்டு போவோம். புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், முடிஞ்சவரை படிக்கும்போது இதை தூக்கி 20 செகண்ட்ஸ் தூரமான இருக்கக்கூடிய இடத்துல வைங்க. அட்டாமிக் ஹேபிட்ஸில் ஜேம்ஸ் கிளியர் அப்படின்ற ஒரு ஆத்தர் இதை எழுதியிருக்கிறார். கிட்டக இருந்தீங்கன்னா நம்மெல்லாம் பேசிக்கலி சோம்பேறிங்க. சரியா? நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மெல்லாம் பேசிக்கலி சோம்பேறிங்க. சோம்பேறித்தனத்துக்காகவே பிடிச்ச விஷயத்தை கூட விட்டுருவோம் நிறைய தடவை. ஐயோ உடம்பு முடியல விட்டுருங்கம்மா, நானும் போகணும் தான் இருந்தேன், என்னால் முடியல, ஃப்ரெண்டுங்க கிட்ட நிறைய இடத்துல வரும் வரும்னு சொல்லி வராமல் போயிருக்கு. இப்போ இந்த ஜென்ரேஷனில் அதிகமாக நடக்குது. ஏய் நான் வரேன்டா நாளைக்கு அங்கே போக மச்சான் அப்படின்லாம் பேசிப்போம். ஆனால் ஒருத்தன் என்ன பண்ணுவான், தூங்கிட்டே இருப்பான். ஃபோனை போட்டு ஏ நான் வரல போடா சும்மா என்னையே கேட்டுட்டீங்க. என்ன காரணம்? சோம்பேறித்தனம். சரியா? இந்த சோம்பேறித்தனத்தை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க அப்படின்றாங்க. செல்ஃபோன் எடுத்து நீங்கள் படிக்கக்கூடிய இடத்துல இருந்து 20 செகண்ட் தூரத்தில் வைங்க. செல்ஃபோன் நீங்கள் நோட்டிஃபிகேஷனே வராமல் எடுத்து பார்க்கக்கூடிய பழக்கங்கள் எல்லாருக்கும் வந்துருச்சா? ரிங்கே வந்திருக்காது, வைப்ரேட்டே ஆயிருக்காது, எடுத்து பார்ப்போமா? இது அவ்வளவு ஆக்டிவிட்டியாக இருக்கா? செல்ஃபோன் பக்கத்தில் இருந்தாலே பிரெயினுடைய யூசேஜ் 18% தான். பக்கத்தில் இருக்கு, நீங்கள் பயன்படுத்தலை, எவ்வளவு பாதிப்பு உண்டாகுது சிந்திச்சு பாருங்க. பக்கத்தில் தான் இருக்குப்பா, நான் யூஸ் பண்ணவே இல்லை, புக்கை தான் பக்கத்தில் வச்சிருக்கேன். ஃபுல்லாக யூஸ் பண்ணால் 36. பக்கத்தில் இருந்தால் மட்டும் என்ன நடக்குது என்ன நடக்குது, ஃப்ரெண்டு ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டானா, எவனாவது கமெண்ட்ல போட்டு திட்டானா, என் டிபியை போட்டு ஏதாவது கேட்டானா, இந்த வாட்ஸ்அப் டிபி அவன் பார்த்துட்டானா, இந்த ஸ்டேட்டஸ் இவன் பார்த்துட்டானா, அப்படியே துடிச்சிக்கிட்டே இருக்கும். என்னப்பா பண்ணுறது அப்படின்னு தெரியாமலே போயிடும். அப்போ அந்த இடத்துல சொன்னால் பக்கத்தில் இருந்தாலும் அப்போ தூரமாக வைங்க, ரொம்ப தூரத்தில் வைங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்லப்படுது. சார்ந்த நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். படிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் கண்டிப்பாக செல்ஃபோனை வைக்க வேண்டாம், தூரத்தில் வைங்க. படிக்கிறதுக்கு தூங்குற இடத்த பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பிரெயின் ரெண்டாக ஸ்டோர் பண்ணப்பட்டிருக்கு, சப்கான்ஷியஸ் பிரெயின், கான்ஷியஸ் பிரெயின் இருக்கு. சப்கான்ஷியஸ் பிரெயினில் பெட்டு எதுக்குப்பா பயன்படுத்துகிறோம்? தூங்குறதுக்கு. ஸ்டார்டிங்கில் படிக்கணும்னு சொல்லி உட்காந்துருவோம். சப்கான்ஷியஸ் பிரெயின் ஜெயிக்கும், தம்பி இது தூங்குறதுக்கான இடம்டா அப்படின்னு சொல்லி கேட்கும். கண்டினியூஸாக சண்டை நடக்கும். கடைசியில் யார் ஜெயிப்பா? சப்கான்ஷியஸ் பிரெயின். தூங்குறதுக்கான இடம் ஜெயிக்குமா, படிக்கிறது ஜெயிக்குமா? தூங்குறதுக்கான இடம் தான் ஜெயிக்கும். படிக்கிறதுக்குன்னு தனியான ஒரு இடத்த உருவாக்குங்க.
தனியாக நீங்கள் இடத்த உருவாக்கி அதில் நீங்கள் உட்காருங்க. செல்ஃபோன் எடுத்து தூரமாக வைங்க. இன்னொரு உதாரணம், பக்கத்தில் இருந்தால் நீங்கள் பயன்படுத்துவீங்கன்றதுக்கு உதாரணம், இப்போ சமீபத்தில் நிறைய ஸ்கூலில் சொல்கிறாங்க, தண்ணி பாட்டிலை பக்கத்தில் வைங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக எத்தனை பேர் இந்த அட்வைஸை வாங்கியிருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் சொல்கிறாங்க. பாட்டில் எடுத்து சும்மாவே குடிப்போம், பார்த்துருக்கியா? தாகமே எடுத்திருக்காது. படித்தா போர் அடிக்குது, ஒரு ஃபார்முலா போடுறீங்க, ஒர்க் அவுட் ஆகலை, உனக்கு புரியலை அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோம், என்னடா ஒன்றுமே புரியல, மண்டையில் ஏறவே மாட்டேங்குதுடா, சரி தண்ணி எடுத்து குடி. பாட்டில் காலி ஆயிடுச்சுன்னா பெரிய சாதனை பண்ணிட்டோம்மா, தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்போம். கரெக்டாக பெரிய சாதனையாக நம்ம நினைப்போம். ஆனால் அது சாதனை இல்லை, பக்கத்தில் இருந்தால் எடுத்து குடிக்கிறோம், அவ்வளோதான். அப்போ இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போமோடோரோ அப்படின்னா நிறைய டெக்னிக் சொல்லுவாங்க. சிம்பிளாக நான் சொல்லிக்கிறேன். 15 மினிட்ஸ் உங்களுடைய டைமை படிக்கிறதுக்கு மட்டும் கொடுங்க. பிரெயினால் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது unless and until it is a dopamine. டோபமைன்னா இந்த போதைப் பொருட்கள் சாப்பிட்டால் வரக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது 15 மினிட்ஸ் அல்லது 20 மினிட்ஸ் படிங்க. ஸ்டார்டிங்கில் பிரெயின் சும்மா விடாது. இதுவா செல்ஃபோனை பாரு, உடனே என்னெல்லாம் ஞாபகம், நான் ஃப்ரெண்டுக்கு புக்கு கொடுத்துருப்பேன், ஏ இப்ராஹிமுக்கு புக்கு கொடுத்தோமேடா, ரசாக்கு மேக்ஸ் புக் இருக்கே, மேக்ஸ் தான் படிக்கணும் உட்காந்துருப்போம். மேக்ஸ் புக்கு ரசாக் பாக்கெட்டு இருக்கும். ரசாக்கு ஃபோன் அடிப்போமா? கூடாது. அது தேவைப்பட்டா எழுதி வச்சு வேறு சப்ஜெக்ட் கூட படிச்சுக்கோ. 15 நிமிஷம் நான் படிக்க மட்டும் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி படிக்கிறதுக்குன்னு தனியான ஒரு இடத்த உருவாக்கு. தூங்குற இடத்துல நீ படிச்சனா தூங்கிடுவ. சாப்பிட்ற இடத்துல நீ படிச்சனா அரை மணி நேரத்தில் பசி எடுக்கும் சாப்பிட்டு, சரியா? டிவி பார்க்குற இடத்துல உட்காந்து படித்தா ரிமோட் வந்து உங்ககிட்ட பேசும், தம்பி என்ன கொஞ்சம் கவனிடா அப்படின்னு பேசும். அப்போது படிக்கிறதுக்குன்னு தனியான ஒரு இடத்த கொடுத்து அந்த இடத்துல 20 மினிட்ஸ் டார்கெட் பண்ணுங்கள். 20 நிமிஷம் நீங்கள் படிங்க. பிரெயினுக்கு கண்டிப்பாக ரிலாக்ஸேஷன் வேணும். அந்த டைமில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுங்க. இது ஒருபோதும் ரிலாக்ஸேஷன் கிடையாது. இது ரிலாக்ஸேஷனாக நினச்சிட்டுமா இவ்வளோ நேரம் படித்தேன், 8 மணி நேரம் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், 1 மணி நேரம் செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதா கேட்குறோம்ல, அது ரிலாக்ஸேஷனே கிடையாது. உன் பிரெயினை இன்னும் பயன்படுத்துது. செல்ஃபோன் கேமில் 1 மணி நேரம் விளையாடி இருக்கப்பா, சரியா? 1 மணி நேரம் விளையாடி முடிச்ச பிறகு இந்த செல்ஃபோன் லேக் ஆகுமா லேக் ஆகாதா? வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் லேட் ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. நீ பிரெயின் எடுத்து உன் செல்ஃபோனை பயன்படுத்தி ஒரு அரை மணி நேரம் கேம் விளையாடினா அதே மாதிரி தான் உன்னாலையும் ஒரு சில மணி நேரங்கள் பிரெயினை வேலை செய்ய வைக்க முடியாது. நம்ம ரிலாக்ஸேஷனே அதுதான் நினச்சி படிக்க வந்தோம்னா ஒருபோதும் நம்மளால் படிக்கவே முடியாது. அந்த விஷயத்தை நீ மைண்டில் ஸ்ட்ராங்காக ஏற்றுக்கோ. அப்போது படிக்கிறதுக்கான தனி இடம், விளையாடிட்டு இருக்க செல்ஃபோன் பயன்படுத்தி இருக்கிறேன்னா குறைஞ்சது எவ்வளோ நிமிஷம் கேப் சொல்லியிருந்தேன்? 20 மினிட்ஸ், சரியா? 20 மினிட்ஸ் கேப், சரியா? நிறைய 20 சார்ந்து வரும், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. 20 மினிட்ஸ் கேப் விட்டு படிக்க ஆரம்பி. அந்த 20 மினிட்ஸில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யுங்க. நல்ல வாலிப வயசாக இருக்கிறீங்க, ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணுங்க. ரசூல்லா ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. 2 பேர், ஒருத்தர் வீக்காக இருக்கிறான், ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருந்தா நான் ஸ்ட்ராங்கான ஒரு வாலிபனை தான் தேர்ந்தெடுப்பேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இம்ப்ரெஸ் பண்ணணும்னா ரசூல்லா இம்ப்ரெஸ் பண்ணலாம் இல்லையா? அல்லாஹ் இம்ப்ரெஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்கும் பொழுது முக்கியமான விஷயம், படிக்க உட்காரீங்க, செல்ஃபோன் பயன்படுத்தி இருக்கிறீங்கன்னா 20 மினிட்ஸ் கேப் விடுங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யுங்க, படிக்க ஆரம்பிங்க, செல்ஃபோன் எடுத்து தூரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு அந்த நேரம், அந்த 20 மினிட்ஸ் அவ்வளவு ப்ரெஷியஸாக மாறும். அப்பப்போ இந்த டைலாகை கேள்விப்பட்டிருப்பீங்க, நாடி நரம்பு துடிப்பில் அதை பற்றியே யோசிக்கணும் அப்படின்னா என்னன்னு யாருக்காவது தெரியுமா?
யாருக்காவது நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா டைலாக்லலாம் நாடி நரம்பெல்லாம் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா என்னன்னா, விஷயம் வந்து ரெண்டாக பிரிக்குது பிரெயின். நம்ம வந்து வண்டி ஓட்டிக்கிட்டே என்ன பண்ணுறோம், ஃபோன் பேசுகிறோம். வண்டி ஓட்டிக்கிட்டே நார்மலாக செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் செய்கிறோம். பிரெயின் இதுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு ரொம்ப கம்மி. ஏய் இவன் என்னடா இவன் சைக்கிளும் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், செல்ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறான், இவனோட போகிறான் அவனோட போகிறான். மல்டி டாஸ்கிங் பண்ணால் பெரிய ஒரு ராஜா மாதிரி காமிக்கிறோம். மல்டி டாஸ்கிங் என்பதுக்கு நம்ம படைக்கப்படலை, பேசிக்கான விஷயத்துக்கு தான் படைக்கப்பட்டிருக்கோம் மல்டி டாஸ்கிங். பர்ஃபெக்டாக கான்சன்ட்ரேஷன் என்பது எல்லாமுமே கை கால் உடல் கண் காது எல்லாமுமே படிப்பை பற்றி கவனிக்கிறது. அப்படி நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய படிப்புடைய திறன் அதிகரிக்கும். மற்ற மக்கள் படிக்கக்கூடிய விஷயத்தை விட நீங்கள் ரொம்ப கூடுதலாக நீங்கள் படிக்க முடியும், கண்டிப்பாக மறக்க மாட்டீங்க. இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்டிங்கில் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா செல்ஃபோன்லாம் மைண்டில் வரும், என்னடா செல்ஃபோன் விட்டுட்டோமே ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்லாம் வரும். 15 நிமிஷம் படிங்க, 10 நிமிஷம் ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்க்காக ஒரு கேப் விடுங்க, மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் படிங்க. நீங்கள் படிக்கக்கூடிய விஷயத்தில் அவ்வளவு மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். எந்த செல்ஃபோனும் உங்கள் பிரெயினை வந்து கையாடல் செய்ய முடியாது. அவ்வளோ அழகாக உங்களால் கொண்டு போக முடியும் என்பதையும் நாம இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். கடைசியாக ஒரு சமரைசேஷன் கொடுக்குறேன், சரியா? செல்ஃபோன் பயன்படுத்திருந்தீங்கன்னா எவ்வளோ நிமிஷம், 20 மினிட்ஸ் கேப் விட்டு படிங்க. உடனே படிச்சிங்கன்னா படிப்பு போர் அடிக்கும், படிப்பு புரியாது. அதுக்கு பிறகு படிக்க ஆரம்பிங்க. அதுலேயும் ஒரு 15 to 20 minutes படிங்க, 10 மினிட்ஸ் கேப் விடுங்க. கேப்பில் கண்டிப்பாக படிக்கக்கூடாது, சரியா? டீ குடிங்க, சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு 15 to 20 minutes படிங்க. இப்படி படித்து பாருங்க, 100% இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி புரியாத படிப்பும் உங்களுக்கு புரியும். எது கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அதுவும் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துருவோமா? நார்மலான விஷயம்தான். இதை கொஞ்சம் தூரமாக வைப்பான்னு சொல்கிறேன், படிக்கிறதுக்கு தனியான இடத்த கொடுப்பான்னு சொல்கிறேன். இது ஒரு தடவை ட்ரை பண்ணிப்பார். அது யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும், எந்த வேலைக்கு நீ ட்ரை பண்ணாலும் சரிதான். வெளிநாட்டில் போய் படிக்கணும், நான் லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும், அல்ஹம்துலில்லாஹ் நீங்களாம் அது போல் போகணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம். அது போல் நீங்கள் போகிறதா இருக்கட்டும், நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற விஷயத்தை விட்டு மிஸ் ஆகாது. முயற்சி செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ். கடைசியாக செல்ஃபோன் எப்போ தான்ப்பா பயன்படுத்துறது அப்படின்ற கேள்வி வரல. பை எதுவுமே பண்ணக்கூடாது அப்போ என்னதான் அப்படின்னு கேட்டால், காலையில் பயன்படுத்துனீங்கன்னா நான் எவ்வளோ நிமிஷம் கேப் விடணும்னு சொன்னேன் படிக்கிறதுக்கு முன்னாடி, 20 மினிட்ஸாவது கேப் விட்டாகணும். ஃபஜர் நேரத்தில் அவ்வளோ அழகான படிக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். அந்த அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் முயற்சி செய்யுங்க. படிக்கிறதுக்கான சூப்பரான டைம் தஹஜூத் நேரம் தான். மோஸ்ட்லி 3:30 to 5:30 அந்த டைம் அவ்வளோ சூப்பரான படிக்கிறதுக்கான நேரம். ஃபஜர் தொழுகைக்கு போகிறோம். அதுக்கு பிறகு நம்ம தொடர்ச்சியாக படிப்பு சார்ந்த ப்ரொடக்டிவிட்டி சார்ந்த நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. வேலைக்கு போகிறவங்களும் கான்சன்ட்ரேஷனோட தான் செய்யணும், படிக்கிறவங்களும் கான்சன்ட்ரேஷனோட தான் படிச்சாகணும். எப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், டிஃபைன்டு டைம், ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பயன்படுத்த மாட்டேன்றதை மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் வேணால் இந்த செல்ஃபோனுக்கு கொடுங்க. அப்போ உங்களுடைய அப்டேட்டு பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள், நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நடிகன் கூத்தாடி பின்னாடி போய் 41 பேர் செத்து போனான், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கூத்தாடி அவன் பேர் கடைசியில் யார் எந்த நடிகர் வந்து ஆஹா ஓஹோன்னு அடிச்சு பிடிச்சி தன்னுடைய அண்ணன் தம்பியை தன்னுடைய ரசிகரெல்லாம் காப்பாற்றினாரோ விட்டு ஓடுனதை நம்ம பார்த்தோமா இல்லையா? யார் உண்மையான தலைவன் என்பதை இந்த ஒரு விஷயம் நமக்கு காட்டி கொடுத்துச்சு. இதெல்லாம் நீங்கள் படிப்பனையாக எடுக்கணும். உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நானும் அது போல் ஸ்டேட்டஸ் வைப்பேன், நானும் அந்த நடிகனுக்கு ஃபேன் என்று சொல்லிட்டு சுத்தாதீங்க. நமக்கு அது தகுதியே கிடையாது. அவனை விட நல்லவங்களாம் நம்ம நிறைய பேர் இருப்போம். நான் தப்பு செஞ்சாலும் ஃப்ரெண்டு மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருப்போம். கரெக்டாக மாற்றி மாற்றி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என் பொதுச் செயலாளர் சொல்றாரு, நான் காரணமே இல்லை, இவர் தான் காரணம், இவரை பிடிச்சி ஜெயிலில் வைங்கன்னு மாற்றி மாற்றி போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இந்த விஷயத்தை பார்க்குறோம். நாம கூட அப்படி கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய அருள். சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் பாருங்க. ஒரு அரை மணி நேரம் ஃப்ரெண்டுங்களோட சோஷியலோட கனெக்ட் ஆங்க, தப்பு கிடையாது. ஒரு அரை மணி நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி பயன்படுத்திட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் நீங்கள் கரெக்டான டைமில் நீங்கள் தூங்கிருங்க. கரண்ட் அஃபைஸும் ஃபுல்ஃபில் ஆயிரும், நல்லாவும் படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரியா? இதை நம்ம முயற்சி செஞ்சு பார்ப்போமா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது யாராவது இன்னும் அதிகம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 2-3 புக்கு பேர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? 2-3 புக்கு பேர் நீங்கள் அதை படிங்க. இது இன்னும் விலாவாரியா இன்னும் சூப்பராக நினச்ச விஷயத்தை புரியாத சம்ம கூட எப்படி புரிய வைக்கலான்றதெல்லாம் நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கலாம். Deep work, hyper focus, atomic habits, இந்த 3 புத்தகம் போதுமா? ஐயோ, ஒரு புக்கு படிக்கிறதே பெரிய விஷயம், நீங்கள் என்ன 3 சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கான கல்வி இருந்தால் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக கொண்டு போக முடியும். அறிந்தவனும் அறியாதவனும் ஒருபோதும் சமமாக மாட்டாங்க. அறிந்தவர்களாக நம்ம சமுதாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. யார் விட்டுட்டு ஓடுறா, யார் உங்களை காப்பாத்துறான்னு நினச்சி பாருங்க. அதான் சொன்னாங்க, ரசிகன் ரசிகன் போய் ஒரு பொண்ணு அங்கே போய் இறந்துட்டாங்க. கடைசியில் தூக்கிட்டு போனது புருஷன்தான், எந்த நடிகனும் வரல. உனக்கு உண்மையாகவே யார் அக்கறைப்படுறாங்க, நீ கஷ்டப்பட்டா யார் கஷ்டப்படுறா, உன்னுடைய நலனுக்காக யார் கவலைப்பட்டுக்கிட்டு உழைக்கிறாங்க என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகையோடு நம்ம வாழ்க்கையை கொண்டு போவோம். மிக சிறப்பாக அல்லாஹ் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்று கூறி நான் முடிச்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. பெரிய அளவில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மாற்றத்தை பார்க்க முடியும். முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر.